எனக்கு மட்டும் ஒன்று மட்டும் தெளிவாக தெரியும், நீங்கள் என்ன ஆசைப்பட்டீங்களோ அதை கொடுக்கறது தான் யூனிவர்ஸ் ரெடியாக இருக்குது.
நீ உண்மையாவே ஒரு விஷயத்தை நேசிச்சேன்னா அதை இந்த உலகமே உனக்கு கிடைக்கிறதுக்காக போராடும். இதை நான் சொல்ல, பவுலோ கோஹெலோ தி ஆல்கெமிஸ்ட்ங்கிற புக்ல சொல்லியிருக்கேன். When you really desire something, all the universe conspires in helping you to achieve it.
They say certain things which is supposed to happen, you should let it happen. You should not fight against nature. Because for us, we might think it's a wrong thing, it's a bad thing, but it is necessary for some other reason. So whatever we think is bad may be also positive, right?
கடவுள் உங்ககிட்ட ஏதோ சொல்லணுமா, கேட்குறியா? நேரமானாலும் எல்லாம் சரியாகவே நடக்கும். உனக்கு எது வேண்டுமோ அதுவே நடக்கும். இந்த நாள் தான் கஷ்டம், வாழ்க்கை அல்ல. ஆகவே நம்பிக்கை வை, எல்லாம் சரியாகவே நடக்கும்.